வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் பல்கலைக்கழக விவகாரம் அனுர அரசின் முக்கிய அறிவிப்பு. அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள மாவை சேனாதிராஜா பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி தகவல். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் தொலைபேசிகளுக்கான புதிய தடை. நாமல் விடுத்த சவால், அனுர அரசாங்கம் ஏன் தயங்குகிறது? அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் கவனம் செலுத்துமாறு கோரிக்கை. ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமாகவுள்ள பொருளாதார உச்சி மாநாடு. கைவிடப்பட்ட நிலையில் அரசுக்கு சொந்தமான ஏராளம் சொகுசு வாகனங்கள். நீதிமன்றத்தை நாடிய சிவமோகன் வழங்கப்பட்ட உத்தரவு. அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு, அரசு ஊழியர்களுக்கு ஜனாதிபதியின் மகிழ்ச்சியான செய்தி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் தொடர்பில் விரைந்து நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அனுர அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்று வரும் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்கலைக்கழக செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவித செயற்பாடுகளுக்கும் இடமளிக்கப் போவதில்லை. அதேபோன்று தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்வதானால் தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு முன்னர் அமைச்சுடன் பேச்சுவார்த்தை நடாத்துவது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும். பேச்சுவார்த்தையின் பின்னர் அடுத்த கட்டம் தொடர்பில் சிந்திக்கலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா தீவிர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தானா சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தானா சத்தியமூர்த்தியின் முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பதிவில் இன்று காலை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் இருந்து மேலதிக சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் சிடி ஸ்கேன் பரிசோதனையில் வைத்திய நிபுணர்கள் தலையில் கணிசமான அளவில் இரத்தப்பெருக்கு இருப்பதை கண்டறிந்தனர். அவருக்கு மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவு காரணமாக ஆபத்தான நிலையில் செயற்கை சுவாச உதவியுடன் சிகிச்சையில் உள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராஜா வீட்டில் தவறி விழுந்த நிலையில் தலையில் நரம்பு வெடிப்பு ஏற்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் சர்வதேச தொலைபேசி உபகரண அடையாள எண் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட இரத்தினனியல் சாதனங்கள் இயங்குவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கையடக்க தொலைபேசிகள், கம்பி தொடர்பற்ற வலையமைப்புகள், ட்ரோன்கள், ரேடார் உட்பட ரேடியோ அலைகள், பிற உபகரணங்கள் மற்றும் பல்வேறு தொழில்துறை மற்றும் மருத்துவ பயன்பாடு உள்ளிட்ட இரத்தினவியல் சாதனங்களை சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்வதன் மூலம் முறையான அனுமதி பெற முடியும். இதன் மூலம் சான்றிதழ் அளிக்கப்பட்ட இரத்தினவியல் சாதனங்களை பயனாளர்களுக்கு வழங்குவது ஆணைக்குழுவின் நோக்கமாகும். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட இரத்தினவியல் உபகரணங்களை கொள்வனவு செய்வதில் ஏற்பட்டுள்ள பல பிரச்சினைகள் காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானம் சட்டவிரோத இறக்குமதிகளை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் இலங்கையில் தொலைபேசி சாதன கண்காணிப்பை நெறிப்படுத்தவும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
IMEI TRCSL உடன் பதிவு செய்து இலங்கையின் தொலைத்தொடர்பு விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதுடன் உள்ளூர் வலையமைப்புகளை அணுகுவதில் இருந்து அங்கீகரிக்கப்படாத அல்லது திருடப்படாத சாதனங்களை தடுக்க உதவுகின்றது. நாட்டின் சந்தையில் விற்பனை செய்யப்படும் பெருமளவான இலத்திரனியல் சாதனங்கள் பதிவு செய்யப்படாமல் உள்ளன. இத்தகைய சாதனங்களை சட்டவிரோதமாக இறக்குமதி செய்வதால் அரசாங்கத்திற்கு வரி வருமானம் இழப்பு ஏற்பட்டுள்ளது. 15 இலக்க சர்வதேச கையடக்க உபகரண அடையாளம் என்பது ஒவ்வொரு தொலைபேசிக்கும் வழங்கப்படும் தனித்துவமான எண்ணாகும். கையடக்க தொலைபேசியில் உள்ள விசைத்தளத்தில் *#06# என உள்ளிடுவதன் மூலம் இதை கையடக்க தொலைபேசியின் திரையில் காண்பிக்க முடியும். அத்துடன் கையடக்க தொலைபேசியின் IMEI எண்ணை பின்வரும் வடிவத்தில் 1909க்கு SMS அனுப்புவதன் மூலம் சரிபார்க்கலாம் என தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சரியான ஆதாரங்களுடன் எங்களை முடிந்தால் கைது செய்யுங்கள் என தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திடம் பகிரங்கமாக சவால் விடுத்திருந்தார். நிதி மோசடி தொடர்பான குற்றச்சாட்டின் அடிப்படையில் நாமல் ராஜபக்சவின் சகோதரர் ஜோகித ராஜபக்ச அண்மையில் கைது செய்யப்பட்டு நேற்றைய தினம் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதன்போது நீதிமன்ற வளாகத்தில் கருத்து தெரிவித்திருந்த நாமல் ராஜபக்ச, அனுரகுமார அரசாங்கம் வழக்குகளை ஜோடித்து சாட்சியங்களை உருவாக்கி பழிவாங்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தியிருந்தார். அதேவேளை ஜோகித ராஜபக்ச கைது செய்யப்பட்டிருந்த விதமானது பொதுவாக சாதாரண மக்களை கைது செய்யும் விதத்தை விட பாரபட்சமான வகையில் இருந்ததாகவும் பல்வேறு தரப்புகளில் இருந்தும் விமர்சனங்கள் எழுந்திருந்தன. இந்த நிலையில் தங்களை கைது செய்யுமாறு நாமல் ராஜபக்ஷ பகிரங்கமாக தெரிவித்துள்ள போதிலும் அது தொடர்பில் அனுர அரசாங்கம் எதுவித நடவடிக்கைகளையும் ஏன் இன்னும் எடுக்கவில்லை என கேள்வி எழுகிறது. அரசியல் கைதிகள் விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் சமூக நீதிக்கான செயற்பாட்டாளர் அருள் தந்தை மானா சத்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவ்வறிக்கையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் இந்திய மற்றும் சீன பிரயாணங்களை தொடர்ந்து நாடு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெறவுள்ள அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வடக்குக்கு வருகை தரவுள்ளார். இது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பலப்படுத்தும் அரசியல் பயணமாக அமையாது தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அரசியல், சமூக, பொருளாதார, கலாச்சார பிரச்சினைகளின் தீர்வுக்கு அடித்தளமிடும் விஜயமாக இருக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். விசேடமாக தமிழர் தாயகத்தில் தமிழ் மக்கள் முன்னின்று ஜனாதிபதி அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்படுவார்கள் என நம்பிக்கை அளித்ததை நாம் மறக்கவில்லை. ஆனால் அதனை மறுதளிக்கும் வகையில் அண்மையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அரசியல் கைதிகள் என்று சிறையில் எவரும் இல்லை என தெரிவித்திருக்கையில் இந்த விடயத்தில் ஜனாதிபதி தனது நிலைப்பாட்டையும் அரசின் நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதோடு அரசியல் கைதிகளின் விடுதலையை துரிதமாக்குமாறும் அதற்கான நாள் குறிக்குமாறும் கோரிக்கை விடுப்பதோடு அதற்கான துரித நடவடிக்கையை வெளிப்படுத்துமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்க்கட்சியும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு தாம் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என கூறியிருக்கும் சந்தர்ப்பத்தில் அதனை உரிய வகையில் பயன்படுத்தி அரசியல் கைதிகளை நிபந்தனையின்றி விடுதலை செய்யுமாறு கேட்கின்றோம். மேலும் முன்னாள் போராளிகள் மற்றும் நீண்ட நாள் சிறை கொடுமையின் பின்னர் நீதிமன்றத்தினால் குற்றமற்றவர்கள் என விடுதலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் மீளவும் விசாரணை என அச்சுறுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தடுத்து வைக்கப்படுவதையும் நிறுத்துவதோடு அவ்வாறு விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரை விடுதலை செய்யுமாறும் கேட்கின்றோம். அது மட்டுமல்லாது தேசிய மக்கள் சக்தியும் நீங்களும் தெற்கின் மேடைகளில் அடிக்கடி பாராயணம் செய்யும் லஞ்சம், ஊழல், அரசியல்வாதிகளின் மோசடி என்பவற்றை மீண்டும் வடக்கு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசி மக்களை பொது மயக்க நிலைக்கு தள்ளாது வடக்கு கிழக்கு தமிழர்களின் தேசியத்திற்கு தடையாக இருக்கும் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அரச பயங்கரவாத செயற்பாடுகளை கிளீன் செய்வதற்கான உத்தரவாதத்தை வெளிப்படுத்துவதும் வடக்கின் அபிவிருத்திக்கு துணையாக அமையும் என கூறுகின்றோம். அபிவிருத்தி என்பது பாதைகள் அமைத்தல், கட்டிடங்களை நிர்மாணித்தல், புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், பல புதிய சமூக நலத்திட்டங்களை முன்வைப்பதாக கூறுவது மட்டுமல்ல. உண்மையான அபிவிருத்தி மக்கள் மனதில் அரசியல் நம்பிக்கை பலப்படுத்தி தமிழ் மக்களின் தேசியத்தின் தூண்களை காப்பதிலும் தங்கியிருக்கின்றது என்பதே எமது நம்பிக்கை. ஆனால் இந்த தூண்களை திட்டமிட்ட வகையில் பெரும் தேசியவாதம் அளித்துக் கொண்டு வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் எமது தாயகத்தில் துறைமுகங்களின், விமான நிலையங்களின் அபிவிருத்தி என அயலக அரசியல் சக்திகளின் அதிகாரத்திற்கு இடமளித்து எமது அரசியல் அபிலாசைகளை மண் தோண்டி புதைப்பதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அபிவிருத்தி என மகிழவும் இயலாது. முன்னாள் ஜனாதிபதிகளைப் போன்று தேசிய மக்கள் சக்தியாகிய மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரும் தற்போதைய ஜனாதிபதியுமாகிய அனுரகுமார திசாநாயக்காவும் இந்திய மற்றும் சீன விஜயங்களில் பல்வேறு உடன்படிக்கைகளை செய்ததற்கு பின்னால் அரசியலே உள்ளது என எவரும் அறிவார். தமிழர் தாயகத்திலும் அபிவிருத்தி என தாயக அரசியலை அழிப்பதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தொடர்ந்து அதுவே நடக்கின்றது. இவ்வாறு அழிப்பதற்கு இடம் கொடுப்பது முழு நாட்டின் அரசியலையும் இறைமையையும் அழித்துவிடும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுறுத்த விரும்புகின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வர்த்தக சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை பொருளாதார உச்சி மாநாடு இன்று பிற்பகல் கொழும்பில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நடைபெற உள்ளது. இன்றைய தொடக்க அமர்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதம விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். அங்கு நிலையான பொருளாதார முன்னேற்றத்திற்கான அரசின் தொலைநோக்கு பார்வை குறித்து இலங்கை வர்த்தக சபையின் துணைத் தலைவர் ஜனாதிபதியுடன் ஒரு தனித்துவமான உரையாடலில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு மாநாட்டில் வணிக தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள், கல்வியாளர்கள் மற்றும் மூத்த நிறுவன பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இலங்கையின் எதிர்காலத்தை வடிவமைத்தல் மற்றும் நல்ல பொருளாதார கொள்கையுடன் உருமாறும் வளர்ச்சி என்ற கருப்பொருளின் கீழ் இந்த மாநாடு நடைபெற உள்ளது. கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட அரசுக்கு சொந்தமான ஏராளம் சொகுசு வாகனங்கள் கொழும்பில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கொழும்பு 7 அமைந்துள்ள சீராவஸ்தி மாளிகையில் கைவிடப்பட்ட நிலையில் அரசாங்கத்திற்கு சொந்தமான ஏராளம் வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆடம்பர BMW கார்கள் தொடக்கம் மொண்டோரோ உள்ளிட்ட பல்வேறு சொகுசு வாகனங்கள் கைவிடப்பட்ட நிலையில் அங்கு துருப்பிடித்தும் சிதலமடைந்தும் காணப்படுகின்றன. சீராவஸ்தி மாளிகையை நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தங்கு விடுதியாக பயன்படுத்தும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மாளிகை முன்னைய காலத்தில் மேல் மாகாண சபையின் பிரதான அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சீனா சிவமோகனை இடைநிறுத்தும் தீர்மானத்திற்கு இடைக்கால தடை விதிக்க முடியாது என நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சிவமோகனை தமிழரசு கட்சியில் இருந்து இடைநிறுத்தி அந்த நடவடிக்கைகள் தொடர்பாக அவரிடம் இருந்து விளக்கம் கோரும் முடிவை கட்சியின் மத்திய குழு அண்மையில் எடுத்திருந்தது. அதற்கு எதிராக கடந்த 22ஆம் திகதி யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் சிவமோகன் சார்பில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கில் தமக்கு எதிராக கட்சிக்குள் எடுக்கப்பட்டிருந்த இடைநிறுத்த உத்தரவுக்கு எதிராக இடைக்கால தடை விதிக்கும்படி சிவமோகன் கோரியிருந்தார். சட்டத்தரணி குருபரனால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் அவர் முன்னிலையாகி நீதிமன்றத்தில் வாதாடியிருந்தார். ஒரு தரப்பாக சமர்ப்பிக்கப்பட்ட வாதங்களை செவிமடுத்த நீதிபதி எஸ். சதீஸ்கரன் உத்தரவு வழங்குவதை ஒத்திவைத்தார். குறித்த உத்தரவு நேற்று வழங்கப்பட்ட நிலையில் அதில் இடைக்கால தடை விதிக்க முடியாது என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் அத்தகைய வழக்குக்கான அடிப்படை எதுவும் இல்லை என்ற முடிவையும் நீதிபதி தனது உத்தரவில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் எதிராளிக்கு அறிவித்தல் அனுப்ப உத்தரவிட்ட நீதிபதி வழக்கை பிப்ரவரி 22ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். சர்வதேச சுங்க தினத்தை முன்னிட்டு நேற்று பிற்பகல் சுங்க திணைக்கள கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், யுகத்திற்கு ஏற்ற நிறுவன கட்டமைப்பை உருவாக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இலங்கை சுங்கம், மதுவரி திணைக்களம் மற்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆகிய நிறுவனங்களில் கட்டமைப்பு ரீதியான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். காலத்தின் சவால்களுக்கு ஏற்ப சட்டம் அல்லது நிறுவனங்கள் மாற வேண்டும் என்றும் எந்த ஒரு சட்டமோ அல்லது நிறுவனமோ எக்காலமும் நிலையாக இருக்க முடியாது. மேலும் கடந்த ஆண்டு சுங்கத்துக்கு வழங்கப்பட்ட பொறுப்பு நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை சீராக்க சுங்கம் மேற்கொண்ட முன்னெடுப்புகள் பாராட்டத்தக்கவை. கடந்த ஆண்டு சுங்கம் அடைந்த இலக்குகளை நாங்கள் பாராட்டுகின்றோம். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை வருவாய் இலக்குகளை அடைவதன் மூலம் மட்டும் மீண்டும் கட்டியெழுப்ப முடியாது. பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்க வருமான விகிதத்தை அதிகரிக்க வேண்டும். பொருளாதார சரிவு காரணமாக இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சந்தை சுருங்கியது. சர்வதேச நாணய நிதியத்தின் அளவீட்டின்படி நாம் அனைத்து பணிகளையும் மேற்கொள்கின்றோம். எனவே மேலோட்டமாக பார்க்கும்போது பொருளாதார தேக்கம் மீண்டுவிட்டதாக தோன்றினாலும் முழு பொருளாதார கட்டமைப்பும் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே பொருளாதார நெருக்கடியை சீராக்க நாம் கவனமாக செயற்பட வேண்டும். ஒரு சிறிய தவறு கூட பொருளாதாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். எனவே சுங்க திணைக்களம் 2550 மில்லியன் ரூபாய் வருமான இலக்கை எட்டுவதற்கு கூட்டாக செயற்பட வேண்டும். சுங்கத்துக்கான வசதிகளை வழங்குவது தொடர்பிலும் புதிய சம்பள அளவை ஸ்தாபிப்பது தொடர்பிலும் பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டன. அது குறித்து நிதியமைச்சர் திரைசேரியுடன் கலந்துரையாடி தீர்வொன்றை வழங்க எதிர்பார்க்கின்றேன். இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட உள்ளது. அரசு சேவையை மேலும் திறம்பட செயற்படுத்த டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் தொழில்நுட்பத்தை இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. வலுவான நிறுவன கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கான சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்ள நடவடிக்கை எடுப்போம். முன்னிய அரசியல் தரப்பு மற்றும் அரசு சேவை பொறிமுறைக்கு இடையே முரண்பாடுகள் இருந்தன. அந்த கருத்து வேறுபாடுகள் காரணமாக நிறுவன கட்டமைப்பை வலுப்படுத்த அரசியல் தரப்பில் கொண்டுவரப்பட்ட சீர்திருத்தங்களை சரியான நேரத்தில் மேற்கொள்ள முடியவில்லை. சரியான நேரத்தில் நல்லதொரு நிறுவன கட்டமைப்பை உருவாக்க தவறியதால் எதிர்பார்க்கப்பட்ட பிரதிபலன்கள் கிடைக்கவில்லை. அதனால் நாம் பல விடயங்களை கையகப்படுத்தும் முன்னதாக வெளியாட்கள் அவற்றை கையகப்படுத்திக் கொண்டனர். இதன் விளைவாக இலங்கையின் இயற்கையான அமைவிடத்தை பயன்படுத்துவதற்கான சில வாய்ப்புகளை ஒரு நாடு என்ற வகையில் இழந்திருக்கின்றோம். எதிர்காலத்தில் இலங்கை துறைமுகத்தில் 113 லட்சம் கொள்கலன் செயற்பாடுகளை முன்னெடுக்க தேவையான முன்னெடுப்புகள் செய்யப்பட வேண்டும். அதற்கான கூட்டு முயற்சியை ஊழியர்கள் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்யாமல் நாம் ஒரு நாடாக முன்னோக்கி செல்ல முடியாது. இந்த வருடத்தில் சுங்க திணைக்களத்திற்கு 2550 மில்லியன் ரூபாய் வருமான இலக்கு வழங்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.